ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். எப்படி தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக சிம்மத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா பின் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் அதிகமாக நேர்மையான குணம் இருக்கும். எதுலையுமே நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. எதுலையுமே எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஜெயிக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசினா சிம்ம ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பண்ணி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க.
ஒருத்தர் பொய் சொல்லி ஏமாத்த மாட்டாங்க. இது இப்படிதான், இந்த வேலையை இப்படி பண்ணுங்க சொல்லி எந்த வேலையும் நீங்க சிம்ம ராசிக்கு மட்டும் சொல்லி கொடுக்க வே சொல்லி கொடுக்காதீங்க. பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி, அதாவது இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள, நவம்பர் மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, தயவு செய்து நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. சிம்ம ராசியில பிறந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எல்லாருமே பயப்படுறாங்க. எல்லாருமே சிம்மத்துல பிறந்த அனைவருமே பயந்து அப்படியே ஒதுங்குறாங்க சனி பகவானை கண்டு. இப்ப எல்லாருமே பாருங்க ஜாதக நோட்டை தூக்கிட்டு ரெடியா கிளம்பிடுவாங்க பாருங்க. சனி பகவான் வந்துட்டாரு, அப்போ ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஷ்டம சனி கண்ட சனியில ஒரு சில பேருக்கு அனுபவம் இருக்கும். இப்ப எடுத்து கண்டிப்பா ஜாதக நோட்டை எடுத்து பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தருடைய மனிதத்துல ஒரு ஒருத்தருடைய மனிதனுடைய ஜாதகத்துல கர்மாவை காட்டுறதே சனி பகவானை சொல்றாங்க. எப்படி கர்மாவை காட்டுறது சனி பகவானை சொல்றாங்க. நம்முடைய ஆயுளுக்கு காரகரை சொல்றாங்க, நம்முடைய தொழிலுக்கு காரகரை சொல்றாங்க, ஜீவன காரகன்னு ஒரு பேரே உண்டு. எந்த கிரகத்தும் ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தானே சனீஸ்வர பகவான் கொடுத்திருக்காரு. ஒன்பது நவகிரகத்திலேயே ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். அதனால ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார். அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் எதுனா சனி பகவான் மட்டும்தான். அதனாலதான் இவருடைய திசை வந்தா இவருடைய புத்தி மெயினா திசை வராது, சிம்ம ராசிக்கு புத்தி வரும். டக்குன்னு ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க. அஷ்டம சனி வரக்கூடாது, சனி புத்தியும் வரக்கூடாது. வரும்பொழுது யாரா இருந்தாலும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துப்படும். அப்ப ஜாதகத்துல தசா புத்திங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம். உங்களுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு நீங்க பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல மெயினா பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த வேலை பாருங்க, இது சம்பந்தமா உங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும், இது சம்பந்தமா பொண்ணு கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்புகளில் இது மாதிரி இருக்கும், இது சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு உடம்பு பிரச்சனை வரும், இந்த காரியத்தை பண்ணா உங்களுக்கு வெற்றி வரும், இந்த கிரகத்தை கும்பிட்டா வெற்றி வரும், இந்த சாமியை வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும், ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் ஒரு பொது பலன் சொல்றோம். இப்போ ஒண்ணும் இல்லை, சனி பகவான் இப்ப நல்லா இருக்காரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியத்துல ஒரு அனுகூலம், திடீர் அதிர்ஷ்டம், வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் இந்த பலன். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா இருந்தாதான் இந்த பலன், இல்லைன்னா இல்லை. நிறைய பேர் பாருங்க, இதே பலவீனமா இருந்தா எப்படின்னா எப்படி பலனை கொடுப்பாருன்னா கண்டிப்பா ஒரு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துருவாங்க. ஒண்ணும் இல்லை, எனக்கு எனக்கு இட பிரச்சனை இருக்குங்க, எனக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்குங்க, எனக்கு கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாள் அந்த இடத்து பூமி சம்பந்தமா எனக்கு வழக்கு இருக்குங்க, கண்ட சனியிலே அதை அறிகுறியப்படுத்திருப்பாரு. நிறைய பேர் கேட்டு பாருங்க, இது ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள், சனி பகவான் யாரு கெட்டு போயிருக்காரோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க, வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ திருமணத்துல தடையோ கண்டிப்பா திருமணத்துல ஒரு பிரேக்கை கொடுக்கணும், இல்ல ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறப்ப ஒரு அமைப்பு போயிருக்கும்.
இப்ப மனைவியா இருந்தா கணவருக்கு மருத்துவ செலவு, கணவனா இருந்தா மனைவிக்கு மருத்துவ செலவு, இல்ல ஒரு பொதுமக்கிட்ட கெட்ட பேரு, இல்ல வேலை உத்தியோகத்தை தடை பாக்குறது, இல்ல கடன் பிரச்சனை நிறைய மாட்டிக்கிறது, ஒரு இடத்துல பணம் கொடுத்து அந்த பணத்தை வாங்க முடியாம தடுமாறுறது, அம்மாவுக்கு உடம்பு ஆரோக்கியத்துல, அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய பேர் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுவும் ஜனவரி மாசத்துல ரொம்ப அதிகப்படுத்தி தடையில சந்திச்சது யாருன்னா சந்திச்சது யாருன்னா அந்த ரிஷ அதாவது இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, கோர்ட்டு கேஸு, வழக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. எனக்கு ஒரு நிம்மதியே இல்லைங்கிற வார்த்தை நிறைய பேர் கேட்டா சொல்லுவாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் சொல்ல முடியும் இந்த சிம்மத்தை பொறுத்தவரை. இதுவும் இந்த அஷ்டம சனி வந்தாலும் நிறைய செலவுகளை நிறைய கொடுத்துருப்பாரு. கேளுங்களேன், நிறைய செலவு வர வர விட வரவை விட செலவை நிறைய கொடுத்துருப்பாரு சனி பகவான் கெட்டு போயிருந்தா. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர் தான். கண்டிப்பா நீங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுப்பாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும் பாரு. நீங்க கவலையே பண்ண வேணாம். உங்க லைஃபை இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஒரே காரணம் தான். இப்ப சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? நல்லா பாருங்க, ஏழுக்கும் ஆறாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி. நம்முடைய தாய்மாமன் உறவு, நோய், எதிரி, பகை, கடன், வேலை, தொழில், உத்தியோகம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான். ஒண்ணு. அடுத்து ஏழுல என்னங்க இருக்கு? நம்முடைய மனைவி ஸ்தானம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டாளி சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்பு, அடுத்து திருமண வாழ்க்கை, இது எல்லாமே இந்த ஏழாம் பாகம் தான். ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாகம் ஒரு முக்கியமான கிரகம். இந்த இந்த கிரகம் போய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போச்சு. அப்ப இந்த ரெண்டு இடத்துல பிரச்சனை வச்சாரு. நான் சொன்னல, நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த, இல்ல மனைவி, நண்பர், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா வச்சிருப்பாரு. இதை கேட்டா இதுல ஏதாச்சும் ஒண்ணு யார் ஜாதக சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ இந்த வார்த்தை ஏதாச்சும் ஒன்னையாச்சும் சொல்லாம இருக்க மாட்டாங்க. இப்ப இது எல்லாமே டோட்டலா மாறும். ஒரே பாயிண்ட் தான், ஒரே விஷயம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் இடத்து சனி இருந்து அப்படி பாதிக்கும் இப்படி பாதிக்கும். நீங்க தயவு செய்து பயப்படாதீங்க, உங்க ஜாத உங்களுக்கு பாதிக்காது. குரு பகவான் மட்டும் ஜாதகத்து லக்கணத்துக்கு நல்லவரா மட்டும் பாத்துக்கங்க. நான் சொல்றதை மட்டும் நீங்க உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்லவரா. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு லாபத்துல நிக்கிறாரு. என்ன ஒரு ஸ்பெஷலான பலன் தெரியுமா? குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய வக்கரமாகி போகக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அதுவும் குருவுடைய நட்சத்திரம். அப்ப ரெண்டுமே குருவுடைய நட்சத்திரம் நிக்குது. லாபஸ்தான அதிபதி சாரத்துல இந்த எட்டாம் வீட்டு அதிபதி இந்த சனி பகவான் நிக்கிறார். அஷ்டம சனி அலை அதிகமான பணத்தை அள்ளி கொடுத்துரும். நல்லா பாத்துக்கணும். இதுதான் ராஜயோகம், இதோடைய மர்மம். அதான் சொன்னல, சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான். இப்ப கொடுப்பாரு பாருங்க பணத்தை. வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்குங்க, கஷ்டமே படாம சம்பாதிப்பீங்க. செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் அந்த சனி வக்ர காலத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் வருமான இன்கம் நல்லா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். எழுதியே நம்ம கொடுக்கலாம்.
அதுவும் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா ஜனவரி மாசம் வந்து வேலை இல்லாம நிறைய பேர் கிடக்குறீங்க, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் வேலை உத்தியோகத்துல. ஏன், என்ன காரணம்? வேலை உத்தியோகத்துக்கு மட்டும் ஏன் அழுத்தி சொல்றீங்க? குருவோட சாரத்துல இருக்கிறாரு, கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், உடம்பு உபாதை, மருத்துவ செலவு கிடையாது. அம்மாவுடைய சொத்துல வழக்கு பிரச்சனையை சரி பண்ணுவார். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறா, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இந்த சனி பகவான் சரி பண்ணுவார். குருவுடைய நட்சத்திரத்துல லாபஸ்தான அதிசாரத்துல நிக்கிறதுனாலால் அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை சரியாகும். கணவனை சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு பிரச்சனையும் சரியாகும். இட பிரச்சனை வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். அவருடைய பார்வை பத்தாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், குழந்தை பாக்கியத்தை நிறைய பேருக்கு அமைச்சு கொடுப்பார். நிறைய பேர் காதல் திருமணத்தை சக்சஸ் பண்ணி வைப்பார். இரண்டாவது திருமணத்தை சக்சஸ் பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. ஏன்? குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப எல்லாமே ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்தா போதுங்க, எல்லாமே பர்ஃபெக்டா உங்களுக்கு அமையுங்க. திடீர் லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, நிறைய இருக்கு, அடிக்கும் பாருங்க சூப்பரா. ஜாதகத்துல தசாபதி இருந்தா லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை முப்பது நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில அரசாங்க வேலையை எழுத விடாம எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் கிடைக்கும். குரு நல்லா இருந்துட்டால் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், பண பொருளாதாரம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். மெயினா பாருங்க, சிம்ம ராசியில ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, அடுத்து மருத்துவ வேலை பார்க்குறவங்க, I T I field, mechanical field, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை, பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோர், கலைத்துறையில பயணிக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்லா ஒரு பக்கவான ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்கிறார். வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க, சூப்பரா அடிக்கும் பாருங்க. அரசாங்க வேலை, லாட்ரி யோகம் ரெண்டுமே பக்காவா இருக்கு பாருங்க. சிம்மராசி திடீர்னு அடிக்கும் பணம் பார்த்துக்குங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே யாரு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். எப்படி பார்த்தவொன்னே எந்த வேலையும் செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான். இவங்களுக்கு பாருங்க இனிமே எல்லாமே வெற்றியா வருது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ வீட்டுல ஒரு சுப செலவோ சுபகாரியமோ கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா ஒரு மாற்றம், கண்டிப்பா உங்க தொழில் உத்தியோகத்துல மாற்றமோ வேலை உத்தியோகத்துல மாற்றமோ ஏதாச்சும் நல்ல விஷயம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வருது. மகன சில பிறந்தவங்க பாருங்க, லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அடுத்து பூரண சில பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே நீங்க எது வந்தாலும் கவலைப்படாம பயணிங்க. இப்ப பாருங்க, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பாக்குறது, தொழில ஒரு மாற்றம் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பாக்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் எல்லாமே பக்காவா இருக்குது சனி வக்ர காலத்துல பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா வெற்றியா தான் வரும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். இனிமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க, கண்டிப்பா தைரியம் பயணிங்க, நல்லா உங்க பக்கம் வெற்றியை தேடி வரும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால கிரக பயிற்சி சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு சிங்கமான ஒரு வேட்டையான ஒரு பயிற்சியாகவே அமைகிறது.